உலகெங்கும் வாழும் தமிழ் உறவுகளுக்கு நெல்லை பாலுவின் இனிய வணக்கம். உறவுகளே, இந்த காணொளி பதிவு தென்மண்டல ஐஜி அவர்களுக்கும் தமிழ்நாடு டிஜிபி அவர்களுக்குமான காணொளி. அவர்களுக்காக இந்த காணொலியை நான் பதிவிடுகின்றேன். தென் மாவட்டத்தில் தொடர் படுகொலைகள், அந்த கொலைகளுக்கு ஆதரவாக, கொலை செய்யக்கூடியவர்களுக்கு ஆதரவாகவும் உறுதுணையாகவும் இருக்கக்கூடிய ஜாதிய இயக்கங்கள், ஜாதிய அமைப்புகளுக்கு, அந்த அமைப்பை சார்ந்தவர்கள் மீதும் கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது இந்த காணொலியோட நோக்கம். அதாவது கடந்த ஓராண்டுகளுக்கு முன்பு தீபக் ராஜா என்கின்ற ஒரு இளைஞர் நெல்லை மாவட்டத்தில் ஒரு 100 பேர் கூடியிருக்கக்கூடிய ஒரு உணவகத்தின் முன்பு பட்ட பகலில் வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். அதாவது ஒரு 11 மணி 12 மணி மேலே வந்து ஒரு கொலை அங்கே அரங்கேறுகிறது. அந்த கொலையில் சம்பந்தப்பட்டவர் வந்து நவீன் என்கின்ற ஒரு சுதந்திர போராட்ட தியாகி. இந்த சுதந்திர போராட்ட தியாகி வந்து அந்த கொலை வழக்கில் சம்மந்தப்பட்டு 6 மாத காலங்களில் வந்து பிணையில் வெளியே வராரு. அதற்கப்புறம் வந்து அந்த நீதிமன்றம் கொடுக்கப்பட்ட அந்த நீதிமன்றம் பிணையில் வந்ததுனால நீதிமன்றத்தில் போய் ஆஜராகி கையெழுத்திட வேண்டும், அங்கே நீதிமன்றத்தில் போய் ஆஜராக வேண்டும். அதற்கு வந்து அந்த அவர் வெளியில் வந்ததிலிருந்து இதுவரையிலும் போய் ஆஜராகவில்லை என்பது வந்து நீதிமன்றத்தோட குற்றச்சாட்டு. நீதிமன்றம் வந்து அவரை உடனே வந்து வாரண்ட் பண்ணி கைது பண்ண சொல்லுது. அதை நோக்கில் கொண்டு காவல்துறை வந்து நேற்றைய தினம் அந்த இளைஞரை வந்து கைது செய்து, நெல்லை மாவட்ட காவல்துறை கைது செய்து, இந்த கைது வந்து முறையானதல்ல, சட்டத்திற்கு புறம்பானது, காவல்துறை அதிகாரத்தை வைத்து வந்து எங்கள் இளைஞர்கள் மீது வந்து தொடர்ந்து பொய் வழக்குகள் போடுது, இது வந்து வன்மையாக கண்டிக்கத்தக்கது, இது வந்து முதலமைச்சர் உடனே வந்து இதற்கு தீர்வு காணணும் அப்படின்னு சொல்லி அந்த சுதந்திர போராட்ட தியாகியோடைய உறவினர் ஒருவர், பிஎம்டியோடைய தலைவர்னு சொல்லக்கூடியவர் இசக்கிராஜா, அவர் வந்து இந்த நவீன் என்கின்ற ஒரு சுதந்திர போராட்ட தியாகியை வந்து உடனே விடுதலை செய்யணும், அவர் மீது போடப்பட்ட வழக்கை வந்து ரத்து செய்யணும், இல்லை என்றால் வந்து தென் மாவட்டத்திலிருந்து மிகப்பெரிய போராட்டத்தை வந்து முன்னெடுப்போம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. தமிழக காவல்துறை வந்து தென்மண்டல ஐஜி அவர்கள், தமிழக காவல்துறை அதிகாரி டிஜிபி அவர்களும் இதை கருத்தில் கொண்டு இவர்கள் மீது, அதாவது கொலை செய்பவர்களுக்கும் குற்றம் செய்பவர்களுக்கும் திருடுபவர்களுக்கும் உறுதுணையாக இருக்கக்கூடிய இந்த அமைப்பை சார்ந்த தலைவர்கள் மீது கடுமையான தண்டனைகள் உட்படுத்த, ஏதாவது வந்து இவர்கள் வந்து மிகப்பெரிய ஜாதியவாதிகள் என்பது வந்து அடையாளப்படுத்தப்பட்டுரும். இவர்கள் வந்து ஜாதியவாதி என்பது எல்லாருக்குமே தெரியும். இந்த மாதிரி வந்து ஜாதிய ரீதியான ஜாதிய பல ஜாதிகளுக்குள் கலவரங்கள் ஏற்படுவதற்குண்டான மிகப்பெரிய எல்லா இடங்களையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அவரோட காணொலியெல்லாம் பார்த்தீங்கன்னா, அவர் பேசக்கூடிய பேச்சுக்கள்லாம் பார்த்தீங்கன்னா பிரச்சனைகளுக்கு உண்டான ஸ்பீச்சாக தான் இருக்கும். ஆக தென்மண்டல ஐஜி அவர்கள் இதை வந்து இன்னும் தாமதிச்சிங்க அப்படின்னா தென் மாவட்டத்தில் மிகப்பெரிய அளவிலான மோதல்கள் வெடிப்பதற்கு தமிழக காவல்துறையே வந்து காரணமாகிவிடும். ஏன்னா ஒருவர் கொலை செய்திருக்கார், கொலை செய்தவர் அவர் மீது போடப்பட்ட அந்த வழக்கின் அடிப்படையில் 6 மாத காலங்களில் வெளியேறி வருகிறார். வெளியே வந்து வெளியே சுற்றுறாரு. அவர் வெளியே சுற்றுறவர் நீதிமன்றத்தில் போய் ஆஜராகல, நீதிமன்றம் அவரை பிடிக்க சொல்லி ஆணையிட்டிருக்கு. அதன் அடிப்படையில் வந்து காவல்துறை வந்து கைது பண்ணியிருக்காங்க. இதை வந்து இந்த கைது வந்து சரியானதல்ல, முறையானதல்ல, சட்டத்திற்கு புறம்பானது என்று கூறுகிற காவல்துறையை வந்து உடனே அவர் மீது போடப்பட்ட வழக்கை ரத்து செய்யணும், அவரை விடுதலை செய்யணும்னு சொல்லி காவல்துறைக்கே கட்டளையிடக்கூடிய அளவுக்கு வளர்த்து விட்டுருக்கிறது வந்து தென் மாவட்ட காவல்துறை தான். நான் இது மாதிரி குற்றவாளிகள் அதிகரிப்பதற்கு முதல் காரணம் தென் மாவட்ட காவல்துறை, தென்மண்டல காவல்துறை. அதாவது இதுக்கு முழு பொறுப்பேற்க வேண்டியது வந்து தென்மண்டல ஐஜி அவர்கள் வந்து பொறுப்பேற்கணும். அதனால் இது மாதிரியான அந்த இசக்கிராஜா போன்றவர்கள் மீது வந்து கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். இது இன்னும் சொல்லணும்னா இவர்கள் வந்து பொது சமூகங்களிடையே வந்து மிகப்பெரிய அளவிலான பிரச்சனைகள், கொலை, கொள்ளை அடிக்கக்கூடியவர்களுக்கு வந்து உறுதுணையாக போகிறாரு. தீபக் ராஜா கொலை வழக்குலையும் இவருக்கும் சம்மந்தம் இருக்குங்கிறது வந்து இதில் தெளிவாக தெரியுது. அதனால் வந்து தென்மண்டல ஐஜி அவர்கள் இவர்கள் மீது தேசிய அளவிலான பாதுகாப்பு சட்டத்தை பயன்படுத்தி இவர்கள் மீது வழக்கு பதிவு செய்ய வேண்டும். குற்றவாளிகளுக்கு உறுதுணையாக போகிறவர்கள் வந்து, குற்றவாளிகளுக்கு உறுதுணையாக இருப்பவர்கள் வந்து ஒரு எப்படி சொல்கிறதுன்னா மிகப்பெரிய விசைக்கிருமி இவர்கள் போன்றவர்கள் வந்து மிகப்பெரிய விஷக்கிருமி. இவர்களை வந்து சட்டத்தைக்குட்படுத்தி தகுந்த தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் வந்து பயன்படுத்தி இவர்களை கைது செய்ய வேண்டும். ஏன்னா இது மாதிரியான குற்றவாளிகளுக்கு, கொலை செய்பவர்களுக்கும் திருடுபவர்களுக்கும் துணையாக வரக்கூடியவர் எதுக்கு எங்கே பார்த்தாலும் வந்து குற்றம் செய்யக்கூடியவர்களுக்கு ஆதரவாக வரக்கூடியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அங்கே இசக்கிராஜா என்கின்ற ஒரு நபர் வந்து கண்டிப்பாக இருப்பார். ஏன்னா அதை அந்த செயல்களை அரங்கேற்று செய்பவரும் அவர்தான். தென் மாவட்டத்தில் நடக்கக்கூடிய அதிகப்படியான குற்ற செயல்களுக்கு மிக முக்கிய காரணம் இதோடைய ஆயுத எழுத்து எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அங்கே அந்த இசக்கிராஜா என்ப நபர்கிட்ட தான் இருக்குது. அதனால் தென் மாவட்ட காவல்துறையும் சரி, தென்மண்டல ஐஜி அவர்களும் சரி, தமிழக டிஜிபி அவர்களும் உடனடியாக இவர்கள் மீது தேசிய பாதுகாப்பு சட்டம் இது வந்து கைது செய்ய வேண்டும் என்பது எங்களுடைய அன்பான வேண்டுகோள். தீபக் ராஜா கொலை வழக்கில் அத்துணை ஆதாரங்களும் வந்து வீடியோ ஆதாரங்கள் இருந்தும் கூட குற்றவாளிகளுக்கு இதுவரையிலும் சரியான தண்டனைகள் கிடைக்கப்பெறவில்லை. தீபக் ராஜா கொலை நடைபெற்ற போது அங்கிருந்த நெல்லை மாவட்ட மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அவர்கள் வந்து சிலம்பரசன் இருந்தார். அவர் வந்து அந்த அவருடைய திமிரு, அவரோட அதிகாரமெல்லாம் எங்கே செயல்படும்னு பார்த்தீங்கன்னா, இது மாதிரியான குற்றம் செய்பவர்கள் மீது, கொலை செய்பவர்கள் மீது அவரோட அதிகார திமிரை காட்ட மாட்டார். சட்டத்தை மதிக்கக்கூடிய மக்கள் சட்டத்திற்கு புறம்பாக எதுவும் செய்திடக்கூடாது, நம் சட்டத்தின் வழியே போராடி நீதியை பெற வேண்டும் என்கின்ற அந்த மக்களோட மட்டும்தான், அந்த அந்த மக்கள்கிட்ட மட்டும்தான் அவரோட திமிரு, அவரோட தெனாவட்டெல்லாம் காட்டுறது. தீபக் ராஜ், நீங்கள் உங்கள் அவ்வளோ தெனாவட்டு காட்டுறவங்க நீங்கள் தீபக் ராஜா கொலை வழக்கில் சம்மந்தப்பட்ட அத்தனை குற்றவாளிகளுக்கும் தண்டனைகள் கிடைக்க வச்சிருக்கணும்ல. நேரடி உங்களோட பார்வைக்கு வந்துருச்சு, மாவட்ட காவல் கண்காணிப்பாளரோட பார்வைக்கு அந்த கொலை வழக்கு வந்துருச்சு. நீங்கள் அதுக்கு சரியான ஆதாரங்களை நீதிமன்றத்தில் கொடுத்துருந்தீங்கன்னா அவங்களுக்கு தண்டனை கிடைக்கப்பட்டிருக்கும். அதை தவிர்த்து அந்த கொலையை செய்ய சொன்னவர்கள் யார், அந்த கொலை செய்ய அந்த கூலிப்படைக்கு பணம் கொடுத்தது யார் என்பதையெல்லாம் இது வரைக்கும் கண்டுபிடிக்கலை. கேட்டால் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர்னு திமிரு. அப்பாவி இளைஞர்கள் மீது வந்து வழக்கு போடுறது, சாவலை போய் கலந்துக்கிட்டான்னா அவன் மேலே ஒரு 200 பேர் மேலே வந்து வழக்கு பதிவு செஞ்சிருது. இதுதான் உங்களுடைய எப்படி சொல்கிறது, உங்கள் பணி லட்சணம். உங்களை விட நீங்கள் போட்டிருக்கீங்களா அந்த சட்டையை உயிருக்கு உயிராக நேசித்தவன் நான். இது மாதிரி ஜாதி வெறி உள்ளே இருக்குது, காசு பணத்துக்காக இந்த மாதிரி இந்த துறை செயல்படுதுன்னு தெரிஞ்சதுக்கப்புறமும் இந்த சட்டையை போட்டோம் அப்படின்னா அதை எப்படி சொல்கிறது, இந்த வேலை பார்க்குறதுக்கு 4 பேர்த்துக்கு அந்த மாதிரி வருது. சரிங்களா? அந்த சட்டைக்கு இருக்கக்கூடிய மரியாதை உங்களை மாதிரியான காவல்துறையால் தான் அந்த சட்டைக்கு உண்டான மரியாதை போச்சு. எப்படி சொல்கிறதுன்னு தெரியல, ரொம்ப எமோஷனாக பேசிடுவேன் நான். அதனால் காசுக்காக கை நேரக்கூடிய இந்த மாதிரியான நாதாரிகள் இருக்கிற வரைக்கும் இந்த காவல்துறையோடைய அந்த துறைக்கே வந்து மிகப்பெரியான இழுக்கு தான். காவல்துறை அந்த காக்கி உடையை போட்டுக்கிட்டு சாதி வெறியோடு செயல்படக்கூடிய நாய்கள் இருக்கிற வரைக்கும் அந்த காக்கிக்கான புனிதம், அந்த புனிதம் வந்து அழிஞ்சு போயிடும். தென்மண்டல ஐஜி அவர்கள் இந்த உடைக்கான மரியாதையை காப்பாற்றணும் அப்படின்னா ஜாதி வெறியோடு செயல்கூடிய, காசுக்காக செயல்படக்கூடிய இந்த காவல்துறையெல்லாம் வந்து எப்படி சொல்லணும்னா, இவனெல்லாம் கூட்டு போய் அதை வெட்டணும், அவனை தான் சரியாக இருக்கும். நாதாரிங்க காக்கி சட்டையை போட்டுக்கிட்டு சாதி வெறியோடைய அங்கே நீ சத்தியப்பிரமாணம் செஞ்சு வர்றது எதுக்காக, என்ன செஞ்சு வர? சாதி மதம் இதெல்லாம் கடந்து ஒரு நல்ல தமிழனா நான் போட்டிருக்கிற உடைக்கு உண்மையாக அப்படின்னு சொல்லி பிரமாணம் பண்ணி வேறு சட்டையை போட்டிருக்கீங்க. லட்சணமேரில் தென்மண்டல ஐஜி அவர்கள் கொஞ்சம் கருத்தில் கொண்டு இது மாதிரியான குற்ற செயல்களில் ஈடுபடுபவர்கள் மீதும் குற்றம் செய்பவர்களுக்கு ஆதரவாக இருப்பவர்கள் மீது வந்து கடுமையான தண்டனைகள் உட்படுத்தப்பட வேண்டும். தென் மாவட்டத்தில் நடந்த இளைஞர் தீபக் ராஜா கொலை வழக்கில் சம்பந்தப்பட்ட அனைத்து அதிகாரிகள் மீதும் நடவடிக்கை, குறிப்பாக சிலம்பரசன் அவர்கள் மீது வந்து நடவடிக்கைகள் வந்து கடுமையாக இருக்கணும். ஏன்னா அவர்கள் லட்சக்கணக்கில் கையூட்டல் பெற்றுட்டு தான் இது வரைக்கும் அந்த கொலையை ஏவியவரை கண்டுபிடிக்கலை. அந்த கொலைக்கு லட்சக்கணக்கில் பணம் கையூடல் கொடுத்தவரையும் வந்து கைது பண்ணலை. அவரை யாருன்னு இது வரைக்கும் வெளியே கொண்டு வரல. அதனால் முதல் குற்றவாளியை வந்து அந்த கொலைக்கு முதல் குற்றவாளியே சிலம்பரசன் என்பது வந்து அப்பட்டமாக தெரிகிறது. சிலம்பரசன் மீது கடுமையான நடவடிக்கைகள் வந்து தமிழ்நாடு டிஜிபி அவர்கள் எடுக்க வேண்டும். தென்மண்டல ஐஜி அவர்களும் துறை ரீதியான நடவடிக்கைகளுக்கு மேற்கொள்ள வேண்டும் என்பது எங்களுடைய அன்பான வேண்டுகோள். மேலும் ஒரு நல்லதொரு காணொலியோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நெல்லை பாலு. நன்றி, வணக்கம் உறவுகளே.